और ये साक्षात सम्राट अब इनका सिस्टम को ரிசர்ச் பண்ணி மாடலா இல்ல ஏதேனும் டீக்கோ முடியுது சாதாரணமா அப்படியே இந்த சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போயிட்டு டோசன் ட்ரென்ஸ் இது அத कंफर्म பண்ணிட்டு இந்த டிபார்ட்மென்ட் வெச்சு நம்ம டபுலி சைன் அப் பண்றோம் ஒரு இன்னொரு லெடபிள் வெயிட் இருக்கறது முக்கியமான பாயிண்ட் நம்பி இருக்கறதா லெடபிள் என்ன பண்றதே ஆரியாங்க கிட்ட ஏவல்ஸ்

よろしくおいし